ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு துண்டு இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறும் காலி ஆகிடும். ஸோ மிஸ் பண்ணாமல் இப்போயே ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீசன் முடிய போது அதுக்குள்ளே இந்த மாங்காய் ஊறுகாவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஊறுகாலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன் டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷம் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மாங்காய் எடுத்துருக்கோம். எந்த மாங்காய் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாங்காய்க்கு ஏற்ற மாதிரி புளிப்பு கா புளிப்புக்கு ஏற்ற மாதிரி காரமும் உப்பும் நீங்கள் சேர்த்திங்கனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இல்லைன்னா நீங்கள் பீங்கான் பாட்டில் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வந்து ஊறுகாய் சேர்த்துக்கோங்க. ஸ்டீல் பாக்ஸ் இல்லைன்னா அலுமினியம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அந்த பாத்திரம் வந்து ஓட்டையாயிடும். இப்போ இதோட நம்ம கல்லுப்பும் மஞ்சள் பவுடரும் சேர்த்து நல்லா வந்து குலுக்கி விட்டுருக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா குலுக்கி விட்டுடுங்க. இது நல்லா ஓவர் நைட் அப்படியே நல்லா ஊறட்டும். மறுநாள் ஒரு ரெண்டு நாள் மட்டும் நம்ம இதை எடுத்து காய வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த காய வச்ச வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காய வச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து எப்பவுமே நீங்கள் ஊறுகாய் செய்யும்போது அதிகமான அளவு சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஊறுகாய் வந்து கசப்பாயிடும். ஸோ இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா வந்து ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வாசம் வர வரையும் வறுத்திங்கன்னா போதும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம காய வச்சிருந்த மாங்காய் துண்டுகளை இந்த மாதிரி நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தாளிக்கக்கூடிய பாத்திரமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த வெந்தயமும் கடுகும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம ஊறுகாய் தாளிக்கிறதுக்காக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு எப்பவுமே வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆயில் சேர்க்கணும். நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல்க்கு மேலே நம்ம ஆயில் சேர்க்குறோம். நம்ம சேர்க்குற ஊறுகாய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒன் ஃபிஃப்டி எம்எல் நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம். ஆயில் அதிகமாக சேர்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் இதோடு நம்ம தனி மிளகாய் தூள் இல்லைனா நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற குழம்பு மிளகாய் பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். ஊறுகாய் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்க்கணும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆறு ஸ்பூன் போல் சேர்க்குறோம். ஏன்னா வந்து புளிப்பான மாங்காய் அப்படின்றதுனால ஒரு ஆறு ஸ்பூன் போல் நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணுறோம். சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் இந்த பொடியை சேர்க்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த காய வச்சுருந்த மாங்காவோட இதை சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து ஸ்டவ்வில் வச்சு நீங்கள் கலந்தீங்கன்னா போதும். இப்போ இதை சேர்த்துக்கோங்க. நம்ம தாளித்த இந்த தாளிப்பை வந்து இந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு சைடிஷ்ஷே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை ஒரு துண்டு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த சாப்பாடு இறங்குறதே தெரியாது. ஒரு தட்டு சோறும் காலியாகிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இந்த தாளிச்சதுலேயே ஒரு ஓவர் நைட் நல்லா ஊற விட்டுடுங்க. மறுநாள் எடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷம் வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா கெட்டே போகாது. ஊறுகாய் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், காரசாரமாக இருக்கும். ஸோ அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ தயிர் சாதத்துக்கெலாம் அப்பா கேட்கவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெலாம் கண்டிப்பாக நீங்கள் siddish இல்லையா அப்படின்றத கவலையே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.